பல பலன்னு இருக்குது மீன், நல்லா பல பலன்னு இருக்குது மீன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கறி போட்டுடலாம். தண்ணி ஊற்றிக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா வேக விடலாம். இஞ்சி பூண்டு நல்லா பெரட்டிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா பெரட்டிக்கோங்க.
ഏത് ബുദ്ധിമാനായിട്ടുള്ളവനെയും കൊല്ലാൻ പോലീസാണ്, പക്ഷേ.
கரம் மசாலா பவுட்ரு. நல்லா சுக்காவாக வரட்டும். பாருங்கள், நல்லா கிரேவி ஆயிடுச்சு. இப்படியே கூட இறக்கி நம்ம சாப்பாடில் சாப்பிட்லாம். ஆனால் நான் கொஞ்சம் கூட நல்லா பெரட்டணும்னு நினைக்கிறேன், அதனால தான் இது அப்படியே இறக்கிட்டு கூட சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்படியே கூட இறக்கி நம்ம சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நான் அப்படியே வந்து பெரட்ட போகிறேன். அவர் அப்படியே பெரட்டி கேட்டிருக்காரு, அதனால தான் அப்படியே பெரட்டின்னு இருக்கேன். இந்த அடுப்பில் செஞ்சு சாப்பிடும்போது இருக்குது பார்த்தீங்களா, அதோட என்ன சொல்கிறது, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். என்ன தான் நம்ம வந்து கேஸ் அடுப்பு விசிலு, குக்கர் விசிலு என்ன தான் வந்தாலும் சரி, நம்ம இந்த அடுப்பில் செஞ்சு சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு வராது. அம்மா வந்து சின்ன வயசில் அடுப்பில் செஞ்சு கொடுத்துருக்குற அந்த அந்த ஞாபகம் வரும் நமக்கு. அது சாப்பிடும்போது அம்மாவோட அப்பாவோட ஞாபகம் வரும். சின்ன வயசில் நம்ம வந்து அடுப்பில் எங்கள் அம்மா செஞ்சு சாப்பிடும்போதெல்லாம் அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா பிரட்டியாச்சு. அதை எப்படி பிரட்டி இருக்கிறேன்றது பாருங்கள். பாருங்கள், நல்லா நல்லா பிரட்டியாச்சு, சுக்காவாக ஆயிடுச்சு நல்லா. இப்போ நம்ம அந்த பீஃப் வந்து பெரட்டி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம வறுத்துடலாம். இறக்கிடலாம் இதை. இதில் சட்டி வச்சுருக்கோம் அந்த கறியை வறுத்து எடுக்கிறதுக்கு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு சேவிங் பாத்திரத்தில் நம்ம மாற்றியாச்சு. பாருங்கள், சட்டியில் கொஞ்சம் சாப்பாடு போட்டேன், அதை அப்படியே பெரட்டிட்டு சாப்பிட்றேன். செம்ம சூப்பராக இருக்கும்.
செம்ம சூப்பர். சட்டியில் பரட்டி சாப்பிட்ற சாப்பாடுக்கு இருக்கிற ருசியோ தனி. பீஃப் வறுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். பீஃபை அதில் போட்டுடலாம். பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம் நம்ம. பீஃப் சில்லி பீஃபு ரெடி ஆயிடுச்சு. எடுത്തേക്ക്.
എന്താ ഇപ്പം എങ്ങനെ എന്താ നീ പറയുന്നത്? അവിടെ നീക്കേ, ഗ്ലാസ് പൊട്ടിപ്പോവത്.
നീ പൊട്ടത്തില്ല, നീ അത് ഓടും പോട്ടും. എൻ്റെ കയ്യിലോട്ട് വാരിയിടலாம். அது பீஃப் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
ചട്ടി
அதுக்குள்ளே மீன் வறுவல் அதில் போட்டார். அது காமிக்க முடியாமல் போச்சு. மீன் வறுத்துன்ட்டுருக்கோம்.
കമ്പ് കയ്യിലെ.
பாருங்க, இந்த பீஃபு எங்கள் வீட்டுக்காரர் ஒண்டியாக இருந்து காலி பண்ணிட்டாருங்க. அவ்வளோ இருந்தது இல்லை, அந்த பீஃப் அப்படியே காலி பண்ணிட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வறுத்தது இதை எடுத்துன்னு வந்திருக்காரு. அவர் தான் வறுத்து எடுத்துன்னு வந்தார். அப்புறம் கீரை இருக்குது, இதை ஊற்றிக்கலாம். கீரையை ஊற்றிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீஃபு சுக்கா பண்ணது ரெடி பண்ணல, அதையே போட்டுக்கலாம். இதில் மீன் வறுவல் வச்சுட்டு அந்த கறி காலி ஆயிடுச்சு. அதெல்லாம் இதை பாருங்கள், அந்த பொடியை கூட வைக்கல, அதையும் காலி பண்ணிட்டாரு. பாருங்கள், அதில் பரட்டி சாப்பிட்றாரு. இப்போ நம்ம இதை சாப்பிடுவோம். செம்ம அருமையாக இருக்குதுங்க.
இந்த கறி வந்துட்டு தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை, நம்ம எதுலையுமே தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கல. ரொம்ப இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பேச்சுலருங்க வந்து ரொம்ப ஈஸியாக செய்கிற ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். அதனால் இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ரெசிபிமா வருகிற அது வரைக்கும் நான் உங்களுக்கு விடைபெறுகிறேன். உங்கள் ராதிகா மனோஜ். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சோம்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நான் உங்களுக்கு விடைபெறுகிறேன். அடுத்த ரெசிபி பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். Bye bye, see you. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து லைக் போட்ட, கமெண்ட் போட்ட எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye bye.